ஓம் சரவணபவ. நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நட்சத்திரங்களின் குணநலன்களையும் அந்த ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும், அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான குணநலன்களுடன் இருப்பார்கள், இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் 9 கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபலன்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான். அந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கும், இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் சொல்லலாம். இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள், அதே போல ஒரு இறை வழிபாடுகள், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை, விருட்சம், யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதலாக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரமாகும். பூரட்டாதியின் 1, 2, 3 பாதங்கள் கும்ப வீட்டிலும் அதனுடைய அதிபதி சனி பகவான். 4வது பாதம் மீன வீட்டில் இருக்கும், இதனுடைய அதிபதி வந்து குரு பகவான். இந்த பூரட்டாதி மிக சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த பேச்சாற்றல், அறிவாற்றல் உடையவர்கள், முன்கோபியாக இருந்தாலும் பரந்த மனப்பான்மை உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல வாழையடி வாழையாக எத்தனை தலைமுறையில் இருக்கக்கூடிய பெரியவர்களையும் அறிந்திருப்பாங்க, அவங்க விவரங்களையும் தெரிந்து வைத்திருப்பதில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தொலைநோக்கு சிந்தனை உடையவர்கள், அதே போல விமர்சனத்துக்கு ஆளாவாங்க. இவங்களும் வந்து மற்றவரை பற்றி விமர்சிக்கக்கூடியவர்கள், மற்றவருக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பாங்க. அதே போல மற்றவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாம இவங்க செயல்படணும். அவங்க நேர்மையான செயல்களை செய்யும் பொழுது இறைவனை கூட வழிபட வேண்டாம், இவங்களுக்கு அனைத்து காரியங்களுமே நல்ல காரியங்களாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க கேஷுவலாகவே எல்லா வேலையுமே ஈஸியாக வந்து செய்து முடிக்கக்கூடியவர்கள். அதே போல இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்த நீதி கதைகள் எல்லாம் சொல்லி வளர்க்கணும். ஒரு நல்ல ஒரு சாமி பாடல்கள், ஒரு பக்தி கதைகள் இதெல்லாம் சொல்லி கொண்டு வரும்போது அவங்க அவ்வளோ ஒழுக்கம் உள்ளவர்களாக வருவாங்க. மற்ற பேரண்ட்லாம் பார்த்து பாரு அந்த பாப்பா எவ்வளோ அறிவாக இருக்குது, நல்ல ஒரு புத்திசாலியாக இருக்குன்னு மற்றவரிடம் சிறுவயதிலேயே பாராட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒழுக்க நெறி மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க சிறு குழந்தையில அம்மா அப்பா கிட்ட வளர்றதை விட தாத்தா பாட்டி கிட்ட வளரும்போது இவங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இவங்க வந்து வண்டி வாகனங்கள்லையும் கொஞ்சம் நெருப்புலையும் கொஞ்சம் கவனமாக கையாளணும். அதே போல் தகாத செயல்கள்லாம் ஈடுபடக்கூடாது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். எந்தவித பிரச்சனைக்கும் அங்கே வந்து ஆளாகக்கூடாது. அந்த மாதிரி நம்ம நடந்து கொள்ளவும் கூடாது. குருவுடைய வீடு இல்லையா? அது மட்டும் இல்லை, கடவுள் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. சிறந்த கொள்கைவாதிகள். பணத்தை விட அறிவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எதையும் தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கக்கூடியவர்கள். நியாய அநியாயங்களை தைரியமாக எதிர்கொள்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து நியாயமாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்களை வந்து பிழைக்க தெரியாதவங்க, இவங்க வந்து சைலண்டாக இருக்காங்களே அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. சாதுரியமாக அவங்க காரியம் நடக்கணும்னா அதை வந்து நெளிவு சுழிவாக கடந்து ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயம் தெரியும் இவங்களுக்கு, இவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. ஆனால் வந்து அதெல்லாம் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மற்றவர்களுடைய உணர்வுக்கு மற்றவருடைய பேச்சுக்கு மதிப்பு அளிக்கக்கூடியவர்கள். காலத்திற்கு தக்கவாறு தங்களை வந்து மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. பாரம்பரியம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க பழமையை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தங்களது கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக நிறைவேற்றக்கூடியவர்கள். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் வந்து என்ன சொல்றது, ஒரு தைரியமாக எதிர்கொள்வார்கள். அதே போல எதையும் வந்து நியாயமான முறையில் ஒரு நல்ல முதிர்ச்சியான அறிவுடன் கையாள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றவர் நலனில் வந்து அதிக அக்கறை உள்ளவர்கள், சமூக நலனில் அதை விட ஈடுபாடு கொண்டவர்கள். அதே போல் இவங்க யார் யாருக்கு சமூகத்தில் என்னென்ன உதவி வேணுமோ உடனே களமிறங்கி செய்யக்கூடியவர்கள். குடும்ப பற்று வந்து ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும், ஒரு சிலர் வந்து கேஷுவலாக இருப்பாங்க. ஒரு பெற்றோர் மீது, ஒரு உடன் பிறந்தவர்கள் மீது, அதே போல் குழந்தைகள் மீது அதிக பற்றுடையவர். குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கைன்னு வரும்போது ஒரு சிலருக்கு அங்கே ஈடுபாடு கம்மி அப்படின்னு சொல்லலாம். இவங்க மனிதராக வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள், மகான்களை வழிபடும் பொழுது இவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து அதிகப்படியான கல்வி அறிவு, ஞானம், எத்துறையிலையும் வந்து ஒரு சிறப்பான வந்து ஒரு ஜெயித்து அதுலேயும் வந்து பேர் பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாதித்தும் காட்டுவார்கள். ஜோதிடத்தில், வானவியல்ல அதிக ஆர்வம் உண்டு. இசை இலக்கியம் ஈடுபாடும் இருக்கும். மதம் சார்ந்த விஷயங்களையும் அதிகப்படியான ஈடுபாடு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம், தொழில் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்யக்கூடியவங்க. இவங்க வந்து பொருளாதார ரீதியாகவும் சமூகத்தில் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பாங்க. அந்த பொருளாதாரத்துக்கும் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு என்ன காரணம் பின்னாடி பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு யோக பயிற்சி, ஒரு தியானம் இதெல்லாம் கற்றுக்கொண்டு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து மனைவி வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி ரொம்ப புத்திசாலியாக இருக்கும், கடமை உணர்வு உள்ளவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து யாருடைய சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டார்கள். ஆனால் ஆசைப்படவும் கூடாது. உத்தியோகம் தொழில் வந்து எது வேணாலும் சிறப்பாக செய்வாங்கன்னு சொல்லியிருக்கோம். இந்த உத்தியோக தொழிலையும் பிரச்சனை வரும். யாருக்கும் பணம் வந்து கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் பணம் திரும்ப வராது. அதே போல் நகைகளும் கொடுக்கக்கூடாது, கொடுத்து வாங்குவதில் ஒரு பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வளர்ப்பில் ஒரு கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிராமணர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் வந்து ஒரு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து தான் நடக்கணும். இதை சார்ந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இது குருவின் நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் சூரியனுடைய தோஷம் பெற்றது. சூரியனாலே நம்முடைய பேர், புகழ், கௌரவம், நிலையான வருமானம், தந்தையை குறிக்கும், நம்மளுடைய மூத்த பிள்ளையை குறிக்கும், மாமனாரை குறிக்கும். சென்ற பிறவியில் நம்ம ஒரு மேலதிகாரியும் குறிக்கும், உடன் பணிபுரிந்தவர்களை குறிக்கும். சென்ற பிறவியில் நம்ம ஒரு பாசா இருந்து நம்ம கீழே வேலை பார்த்தவருக்கு பிரச்சனை செஞ்சதுனாலையும், உடன் பணிபுரிபவர்கள்கிட்ட வந்து சரியாக நடந்துக்காதனாலையும், அதே போல் ஒரு தந்தையாரை சரியாக கவனிக்காதது, ஒரு கருவை வந்து கலைத்தது, அதே போல் ஒரு பிராமணர்களுக்கு வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மரியாதை கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த சூரியனின் கர்ம பதிவுனால, ஏன்னா குருவும் இணைந்திருக்கார் இல்லையா, அதனால் வரக்கூடியது. இந்த காலகட்டம் நீங்க சூரியனாலேயே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க இவங்க குடும்பத்தில் இருப்பாங்கன்னா, அரசியல்வாதிகளும் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இவங்களே கிட்ட ஒரு சிலர் வந்து அரசியலில் இருந்தாலும் அங்கே வந்து ஒரு குருமாராகவோ வழிகாட்டுற மாதிரியோ இருப்பாங்க. அரசியல்வாதியாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலையில இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க குடும்பத்தில் அரசியல், அரசு நிர்வாகம் சம்மந்தப்பட்டிருக்கும், குருமார்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களே வந்து ஒரு பிராமணரோட தொடர்பு பெற்றிருக்கலாம் அப்படின்லாம். இந்த காலகட்டம் இந்த சூரியனுடைய தோஷம் என்ன பண்ணும், இவங்க எது ஒரு கவர்மெண்ட் வேலையிலேயே ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் வேலை வேணும்னு சொல்லிட்டு காலத்தை கடத்துருவாங்க. இல்லை ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட் வேலை சீக்கிரம் கிடைச்சிரும், போய் உட்கார்ந்தாலும் அங்கே வந்து தொழிலை தக்க வைக்கிறது ஒரு கஷ்டமாயிடும். என்னன்னா உடன் பணிபுரிபவர்கள் வந்து இவங்களுடைய தொழிலை முன்னுக்கு வர விடாம இவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு விடாமல் அங்கே வந்து இவங்களுக்கு போட்டு கொடுத்துறது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து இவங்களே ஒரு அதிகாரியாக இருந்தால் இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து வேலை செய்கிறவங்க இவங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கிறது. ஏன்னா போன ஜென்மத்தில் இவங்க பாசா இருந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்காங்க இல்லையா. தந்தை இருந்தாலும் இவங்களுக்கு உதவ முடியாது, இல்லை தந்தை இருக்க மாட்டார். தந்தை அப்படி உதவுற மாதிரி தந்தை கூட இருந்தாருன்னா அவரால் வந்து ஒரு பொருளாதார லெவலில் உதவி பண்ண முடியாது. பொருளாதாரத்தில் உதவி பண்ணார்னா ஒரு அன்பா அஃபெக்ஷனாக இருக்க முடியாது. இல்லை எங்கள் தந்தைகிட்டே பிரச்சனை இல்லை, நான் நல்லா இருக்கேன்னா மாமனார் கிட்ட போனால் மாமனார் வீட்டு பிள்ளையா இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுட்டோம். மூத்த குழந்தையால பிரச்சனை இல்லை, குழந்தை பிறப்பு தடைபடும். ஏற்கனவே கருக்கலைப்பு தோஷமும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் ஒரு குழந்தை பிறந்து இறப்பது, ஒரு குழந்தை பிறந்தாலும் ஒரு உடல்நல குறைவால் பாதிக்கப்படுவது, இல்லை குழந்தை பிறப்பு இல்லாமல் இருப்பது, இதையும் செய்யும். இவங்க ஏற்கனவே பொருளாதார விஷயங்கள்ல பொருளாதாரத்தில் நிறைவாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். பொருளாதார விஷயத்துல இவங்களுக்கு ஏமாற்றமும் வரும். இவங்க எதனா கடன்லாம் பெரிய அளவில் வாங்கக்கூடாது, வாங்கிட்டாங்கன்னா அது எந்த அளவுக்கு வட்டி போகுதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. போன ஜென்மத்தில் பிறருடைய பணத்தை ஏமாற்றி வாங்கினது, வட்டிக்கு விட்டு அதில் பணத்தில் வாங்கின தோஷமும் இவங்களுக்கு இருக்குது. அதனால இந்த காலகட்டம் இவங்க பொருளாதார விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நம்முடைய கர்ணன் மகாராஜாவும் நம்முடைய குபேரனும். கர்ணனும் அனைவருக்கும் பணம் கொடுத்து வள்ளலாவே இருந்தார். கடைசியில் அவர் குருதியை கூட தானமாக கொடுத்தாரு. அதனால இவங்க பணம் கொடுக்குற விஷயத்துல பணத்தால ஏமாந்தாங்க, வட்டி கட்டி இவங்க குடும்பம் வந்து ஒண்ணுமே இல்லாம போச்சு, நடுத்தருவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பமும் ஒரு சிலருக்கு அந்த குடும்ப சூழ்நிலையும் ஒரு சிலர் காணப்படும். உங்களுக்கு இந்த கிரகங்கள் எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து. அதனால இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல, ஒரு தங்க நகை கொடுக்கறதா இருந்தாலும் எதுவுமே வந்து கவனம் தேவை. இல்லை நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துடலாம், மற்றவங்களுக்கு ஒரு தானமாக கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கடன் வாங்குவதிலும் கூடுதல் கவனம் தேவை. இப்போ சூரியனுடைய தோஷத்தை போக்குறதுக்கு என்னம்மா பண்ணணும்? இப்போ ஒரு குழந்தை ஊத்துதுன்னா அந்த குழந்தை ஒரு 15-18 வயசு இருக்கும்போது ஒரு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது, ஆதரவற்ற பிள்ளைகள் அவங்கள வந்து இறைவனுடைய குழந்தைகள் தான் சொல்லணும். ஒரு 5 வயது 8 வயது இருக்கிற ஆண் குழந்தைகளை பராமரிப்பது, எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது, அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது, வயதான ஆண்களுக்கு குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட வயதான ஆண்கள்லாம் சூரியனுடைய காரகம். அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தந்தையாரை எப்போ நினைவு தெரியுதோ அப்போத்துலேருந்து அவங்கக்கிட்ட வந்து நல்லபடியாக நடந்துக்கணும். இவங்களுக்கு தந்தையால் பிரச்சனை, தந்தையால் ஒரு கடன், வம்பு வழக்கு, ஒரு கோர்ட்டு கேஸ் வர்றது, தந்தையுடைய சொத்து இருந்தாலும் இவங்களுக்கு அனுபவிக்க முடியாது, தந்தை கொடுக்க முடியாது, அப்படியே இருக்கும். தந்தையுடைய காரகமே இவருக்கு வந்து ஒத்து வரா. தந்தை புத்திபதி சொன்னால் கூட இவர் ஏற்றுக்க மாட்டார். தந்தை வந்து வழிகாட்டில் ஆலோசனை சொல்லலாம், முடிவு எடுக்கிறது வந்து இவராக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் தந்தை தோஷம் ஆயிடுச்சு. சூரியன் நம்முடைய திருப்பியாக தான் இங்கே உங்களுக்கு சொல்கிறேன், பேர் புகழ் கௌரவம் நிரந்தர வருமானம், நம்மளுடைய மேலதிகாரிகள் உடன் பணிபுரிவர்கள். அப்போ என்ன பண்ணால் மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோன்னா கொஞ்சம் அந்த வேலையை கொஞ்சம் தக்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனால் பக்கத்து டேபிளில் இருக்கிற வேலையை வாங்கி செய்யும்போது அந்த வேலை செய்கிற இருக்கிற பிரச்சனைலாம் நமக்கு நீங்கி நமக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். உடனே ஒரு பதவி கிடைக்குது செய்யுதுன்னு நம்ம ஈஸியாக போய் உட்காந்துடக்கூடாது. டக்குன்னு ஒரு வேலை கிடைக்குது, அங்கே ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்குதுன்னு கிடைச்சாலும் பின்னாடி நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது என்பதை அறிந்து கொள்ளணும். எந்த ஒரு வேலையில் போய் நம்ம உட்கார்ந்தாலும் மற்றவங்கள மாதிரியே ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி போய் அமரும்பொழுது அந்த வேலை வந்து நமக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் பிராமணருக்கு, அதே போல் படிக்கும் ஆசிரியர், நம்மளுடைய குருமாருக்கு நல்ல விதமான முறையில் அவங்கள வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறது, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறது, ஆனர் பண்ணுறது, உங்களுடைய நட்சத்திர நாளில் அந்த மாதிரி பண்ணுறது, கோதுமை தானம் வழங்குவது, உணவு தானம் அளிப்பது, அவங்களுக்கு என்ன வேணுமோ வயதானவர்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு 5 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க சூழ்நிலை அறிந்த உணவு, உடை, என்ன சொல்கிறது, அவங்களுக்கு செப்பல், அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு புத்தகம், எது வேணுமோ எந்த வசதி கேட்குறாங்களோ அந்த வசதியை செய்து கொடுக்கும்போது இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லலாம். இவங்க தொழிலையே வந்து பரிகாரமாக செஞ்சுக்கலாம். டீச்சர், அதே போல் ஒருத்தருக்கு கைடாக இருக்கிறது, ஃபினான்ஷியல், மைக்ரோபயாலஜி, பயோ டெக்னாலஜி, ஒரு ஜட்ஜு, லாயர், அதே போல் ஒரு சிலர் வந்து இரும்பு தங்கம் தொடர்பான வேலையிலையும் இருக்கிறாங்க, மருத்துவம் சிறப்பாக இருக்கிறாங்க, நல்லா ஜொலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடர், அதே போல் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. அதே போல் MBA படிச்சுட்டு HR இருக்கிறது, MBA படிச்சுட்டு ஃபினான்ஸ் துறையில் இருக்கிறது, அதே போல் ஒரு சிலர் வந்து அரசு துறைகளாக இருந்தாலும் ஒரு பெரிய பதவிகளில் இவங்க வந்து வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் யோக பயிற்சியில் வந்து ஒரு டீச்சராக இருக்கிறது, அதே போல் ஒரு மர்ம நாவல் எழுத்தாளராக இருப்பது, எல்லாத்துலேயும் ஒரு விதையை கற்றுக் கொடுக்குற தொழிலை வந்து எடுத்துறாங்க. இல்லை பேங்க்கில் வேலை செய்கிறவங்களாக இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் பண விஷயங்களை கவனமாக இருக்கணும். யாருக்கும் வட்டிக்கு கொடுத்து வாங்குற தொழிலை பண்ணுவது கூடாது. குழந்தைகள் நம்மளே இருந்தால் கூட கருக்கலைப்பு கூடாது. பெற்றோர் தகப்பனார்கிட்ட விட்டு கொடுத்து சென்று அவர்கிட்ட இவ்வளோதான் நம்மளுக்கு கொடுப்பணுன்ட்டு நம்ம அனுசரித்து சென்று விடணும். அதே போல் குருமார்களுக்கு அனைவருக்கும் நம்ம வந்து உதவி செய்யும் பொழுது இது வந்து ரொம்ப ஆப்டாக அந்த கிரகங்கள் வேலை பார்த்துறோம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். நோய் வந்து இவங்களுக்கு எளிதில் அண்டாது. இருந்தாலும் சின்ன வயதுலேருந்து பாதம் இருதய சம்பந்தமானதில் வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஷன்லாம் ஏற்படும். அவங்களுக்குலாம் வந்து என்ன பண்ணோம், ஒரு சந்திரன் ஒளியில நிற்கிறது, ஒரு உடற்பயிற்சி, சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு உடற்பயிற்சி யோகாலாம் பண்ணி கொண்டு வரும்பொழுது இந்த மன அழுத்தம் இல்லை ஏதான ஒரு கலைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது, ஏன்னா இவங்க ஒரு கலைகளை கூட நல்லா சிறப்பாக கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு பாட்டு, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, கதா காலட்சேபம் பண்ணுவது, அந்த மாதிரிலாம் கூட இவங்க சிறப்பாக சொல்லக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது இவங்களுக்கு அந்த டிப்ரெஷன் நீக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருதய சம்பந்தமான பிரச்சனை நீங்கிறதுக்கு தான் நம்ம உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல் பாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு ஏற்பட்டுரும். உடல் உபாதைகள் வந்தால் கூட இவங்க வந்து அதை சரி பண்ணிடுறாங்க, வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கிரகங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஒரு நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் அந்த அளவுக்கு மற்ற நட்சத்திரங்களை விட இதில் பாதிப்பு கம்மி அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பொறுத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய விலங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆண் சிங்கம், பறவை கேட்டிங்கன்னா உள்ளான், மரம் கேட்டிங்கன்னா தேமா. அந்த தேமா மரத்தை வந்து நீங்கள் நீர்நிலையோரம் இல்லை ஒரு வழியில் சாலையோரம் நடும்பொழுது உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். வளர்கிற வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி சிங்கம் பொம்மையை வாங்கி வைத்து பார்ப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தேவதையே வந்து குபேரன் தான். வியாழக்கிழமை தோறும் குபேரனை வழிபடும் பொழுது நீங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய பண வரவு, உங்களுக்கு தன வரவு அப்படின்னு நேர் வழியில் போய் எல்லாருக்கும் வழிகாட்டும் பொழுது வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை தரும்பொழுது, பட்சிகளுக்கும் வாயிலா ஜீவன்களுக்கும் உணவுகளை அன்னதானமாக அளிக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சிறப்பான பலன்களாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபதியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே குரு தசா தான். 16 வருடங்கள். ஒரு சிலருக்கு 4 பாதன்ற அடிப்படையினால 10 வருடம் கூட இருப்பு இருக்கும். இந்த குரு சிறப்பாக இருக்கும் பொழுது அவங்க நல்லா கல்வி கற்பாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய குழந்தைகள் 10 வயதுலேயே வந்து அவங்க அவ்வளோ சாமி பாடல்கள் அவங்க என்ன கற்றுக் கொடுக்குறோமோ அதை அப்படியே பிரதிபலிக்க போகிறாங்க. ஒரு நல்ல வந்து ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, ஒரு இறை வழிபாடு. அதனால தான் பெற்றவர்கள் இவங்க பெற்றவங்களை விட அவங்க தாத்தா பாட்டிங்க இவங்க நல்லா பார்த்துக்குவாங்கன்னு இருக்கு. அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து வளர்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். குடும்பத்திலேயே ஒரு சுப நிகழ்வுகள், நல்ல ஒரு பொருளாதார நிலை, இதெல்லாமே குருனாலே பெரும் பணம். அப்போ அந்த மாதிரி ஒரு சிறப்பாக இருக்கிறது எல்லாமே கூட இருக்கும். இந்த குருவே சிறப்பு இல்லைன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருளாதார தட்டுப்பாடு, பெரிய கடமையும் கொடுத்துருவார் அந்த குரு. குரு நம்ம நல்லவர்னு எடுக்கிறோம். அவர் என்ன பாவத்துக்கு அதிபதி, அவர் என்ன தர பாக்கியதை பட்டிருக்கிறாரு, நமக்கு என்ன தரப்போறாரு, அதை வைத்து தான் அவர் நல்லவராக கெட்டவர். நான் சொல்லியிருக்கேன், 9 கிரகமும் 9 வேலையையும் செய்யும். இதை இவங்க தான் நல்லவங்க, இவங்க தான் கெட்டவங்க கிடையாது. அவங்க நம்மளுக்கு என்ன கொடுக்க பாக்கியப்பட்டிருக்காங்க என்பதை கொண்டு தான் நம்ம அறிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி தசா வரும். இதே குரு வந்து சிறப்பாக இல்லைன்னா ஒரு உடல்நிலை குறைபாடு, ஒரு படிப்பில் ஒரு மந்த நிலை அப்படியே கடந்து வந்துருவாங்க. அடுத்து வரக்கூடியது சனி தசா. சனி தசா உங்களுக்கு 10 வயதில் வரும். 19 வருடம் 29 வயது வரைக்கும் படித்து ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய காலகட்டம். அடுத்து ஒரு திருமணம். இதுவே ஒரு சிலருக்கு திருமண தசா வந்தால் திருமணம் நடைபெறும். அப்படி இல்லை தொழில், வியாபாரம், கல்வி, ஒரு பொருளாதாரம் அனைத்திற்கும் ஒரு தடை ஏற்படும். இதே வந்து சனி வண்டி வாகனங்களையும் கவனமாக போகணும். ஒரு நண்பர்கள் கூடா நட்பு கேடாய் விளையும். ஒரு நண்பர்கள் சவகாசம் சரி இருக்காது, படிப்பில் நாட்டம் இருக்காது, கல்வி தடைப்படும்.
அம்மா அப்பாவை விட்டு வீட்டுக்கு அடங்காமல் போயிடுறது, இதுவும் நடக்கும். இதே சனி, அதுக்காக தான் இவங்க சின்ன வயசுலேயே நம்ம தாத்தா பாட்டிக்கிட்ட விட்டு வளர்க்கணும்னு சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டம் பிள்ளைங்கிட்ட ஒரு மாறுதல் தென்பட்டுச்சுன்னா கொஞ்சம் பாட்டி வீட்டில் கொண்டு சென்று அவங்க அன்பு அரவணைப்பில் வளர்க்க வைக்கிறது, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக வழிநடத்தி கொண்டு வரணும். ஒரு ஜீவசமாதிகளுக்கு கூட்டு போய் நம்ம வந்து பிரார்த்தனை செய்வது, புகழ்பெற்ற ஆலங்குடி திட்டை போன்ற குருஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரும்போது குழந்தைகளுக்கு கொஞ்சம் அந்த காலகட்டம் சரியில்லைன்னா கொஞ்சம் அப்படியே ஆப்டாக கடந்து வந்துடலாம். அதே போல் சனீஸ்வர பகவான் வழிபாடு, ஏழை எளியவருக்கு வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிக்கும் பொழுது இந்த காலகட்டத்தை அப்படியே கடந்து வந்துடலாம். ஏன்னா பிள்ளைகளின் எதிர்காலம் வேறு இப்படி ஆகிடும் இல்லையா? அதனால ஜீவசமாதி வழிபாடு செய்யுங்க. சித்தர்கள்லாம் வாக்கு கொடுத்துட்டா நம்ம வாழ்க்கையில் வந்து கட்டத்திலே இல்லாததை கூட அவங்க நடத்தி வைத்து கொடுத்துருவாங்க. அந்த பிராப்தம் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா இறைவனே முன் வந்து செய்யணும். இதே சனி சிறப்பாக இருக்காரு, ஒரு வெளிநாட்டு கல்வி, ஒரு தொழிலில் நல்ல ஒரு பொசிஷனு, இவங்க எந்த இடத்துலையும் ஒரு நல்ல நிர்வாகத்திறனும் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நல்லா வந்து ஒரு ஒழுக்கமாக வளர்வது, அதே போல் ஒரு நல்ல ஒரு திருமணமும் ஒரு சிலருக்கு நடைபெற்றுடும். இப்போ சனிலாம் சிறப்பில், திருமண பாவங்கள்லாம் சிறப்புலன்னா கொஞ்சம் லேட்டாகவே நீங்கள் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அடுத்து வரக்கூடிய புதன் தசைக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு காதல் திருமணம் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். மற்றபடி சனி சிறப்பாக இருந்தால் தொழிலையும் கொடுத்து ஒரு குடும்பத்தையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு திருமணத்தையும் கொடுக்க போறாரு. அதுக்கப்புறம் வரக்கூடியது உங்களுக்கு புதன் தசா 29 வயதுல வரும், 17 வருடம். இந்த புதன் இப்போ சனி வந்து சிறப்பாக இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த புதன் சிறப்பாக இருக்கும்போது இவங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு கம்யூனிகேஷன் ஃபீல்ட்லேருந்து, ஒரு ஐடி ஃபீல்ட்லேருந்து ஏதாவது ஒரு வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு இடத்துல வந்து ஒரு ஹையர் அத்தாரிட்டியாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு இடத்துல ஒரு குரு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறாங்க, அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மார்க்கெட்டிங், வாக்கால் தொழில் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இதே வந்து ஒரு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமும் ஆகிறது, ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் ஒரு வீடு வாசல் வண்டி வாகன யோகம் அமையிறதெல்லாம் ஒரு சிலருக்கு நல்லாவே இருக்கும் இந்த புதன் தசால. இதே புதன் சிறப்பு இல்லைன்னா ஒரு மன வெறுப்பு, மன அழுத்தம் ஏற்பட்டு ஒரு உடல்நிலை சம்மந்தப்பட்ட ஒரு குறைபாடு ஏற்படுவது, அதே போல் ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நெக் பெயின், ஒரு பின்னாடி வந்து அந்த ஸ்பைனல் கார்டில் ஒரு பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது உங்களுக்கு கேது தசா. கேது தசா 46 வயதில் வரும். 7 வருடம் 53 வயது வரைக்கும் கேது தசா இருக்கும். இந்த கேது சிறப்பாக இருந்துட்டாருன்னா ஒரு ஞான மார்க்கத்தை கொடுத்து நல்லா சுபத்துவமாக இருந்தாருன்னா நல்லா ஆஸ் யூஷுவல் ஆன்மீகம், சொற்பொழிவு, ஒரு 4 ஜோதிட குருமார்களை பார்க்கறது, இல்லை ஆன்மீக குருமாரை பார்க்கறது, நீங்கள் ஒரு ஜோதிட கல்வி கற்றுக்கொள்வது அப்படின்னு இந்த கேது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்மீக நாட்டத்தை கொடுத்துரும். இதே ஒரு கேது சிறப்பு இல்லைன்னா உங்களுக்கு ஒரு உடல்நிலை குறைபாடு, ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஏற்கனவே நீங்கள் யாருக்கும் பொருளாதாரம் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுன்னு இருக்குது, ஏற்கனவே இந்த ஒரு குருவுடைய நட்சத்திரம் சூரியனுடைய தோஷம் இருக்கிறதுனால அந்த வட்டிக்கு வாங்கி வட்டி அதிகப்படியாக கட்டி அதில் மாட்டிக்கொள்வது, இதெல்லாம் இவ்வளோ கடன் பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு, குடும்பத்தில் சிக்கல் ஆயிடுச்சு, நீங்கள் ஏதாவது நம்ம தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கையை எதுக்குன்னு வெறுத்து போகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டங்கள்லாம் இறைவனுடைய பாதார விந்தங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளணும். திருப்பட்டூர் பிரம்ம புரீஸ்வரர் ஆலயம் சென்று உங்கள் ஜாதகத்தை வைத்து வழிபட்டு வாங்க. அந்த பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைப்பார் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை நிவேதனம் செய்து நீங்கள் பிரசாதமாக கொடுத்து கொண்டு வரும்பொழுது இதை வந்து எந்த தசாபுத்தி நடந்தாலும் கஷ்டமாக வந்ததுன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கான ஒரு ஆக்டிவேஷன் பரிகாரங்கள், என்னென்ன பரிகாரங்கள் சொல்கிறோமோ அதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையையும் நீங்கள் தாங்கி கடந்து வந்துடலாம். அதாவது கட்டத்தை நம்ம மாற்றி அமைக்க முடியாது, அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி, அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை அந்த கிரக ஆக்டிவேஷன்கள், இறை வழிபாடுகள் நமக்கு தந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வரக்கூடியது சுக்கிர தசா. 53 வயதுல வரும், 20 வருஷம் 73 வயது வரைக்கும் இந்த சுக்கிரன் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு, ஒரு நல்ல ஒரு வீடு, வண்டி, வாசல், யோகம் இதெல்லாம் கொடுத்து குடும்பங்கள் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா செட்டில் பண்ண. ஏன்னா வந்து ஒரு சிலர் மனைவி மீதும் ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு சிலர் குடும்பத்தின் மீது பற்று இருக்கக்கூடியவர்கள், ஒரு சிலர் வந்து குடும்பத்தின் மீதே பற்று இல்லாத, இதெல்லாம் உங்க கிரக அமைப்பை பொறுத்து தான். அப்போ ஒரு நல்ல ஒரு வீடு, வண்டி, வாசல் இதெல்லாம் அமைஞ்சு குழந்தைகளுக்கு நல்லா இது பண்ணுறது இந்த சுக்கிரன் சிறப்பாக இருக்கும் பொழுது. ஒரு சிலர் வந்து எதிர்ப்பாளினரிடம், ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆணிடம், இல்லை ஒரு குடும்பத்திலேயே நம்மளுக்கு ஒரு அவசொல் வர்றது, இல்லை வேறு ஒரு பழக்க வழக்கத்தால் நம்மளுக்கு ஒரு அவசொல் வருது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நம்ம இருந்து கொள்ளணும். இதே வந்து ஒரு சுக்கிரன் சிறப்பு இல்லைன்னா ஒரு உடல்நிலையில், அதுக்கு தான் சுக்கிரன் சிறப்பு இல்லாத அந்த நிலையை ஏற்படுத்துவார். சுக்கிரன் சிறப்பாக இருந்தால் குடும்பத்தில் நம்மளுக்கு ஒரு நீண்ட தூர பயணம் போயிட்டு வர்றது, ஒரு ஆன்மீக பயணம், அனைவருக்கும் நம்ம வழிகாட்டுறது, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். யார் அந்த குழந்தைகளுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்ய சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு உதவிகள் செய்வது, வயதில் மூத்தவங்க, குடும்பத்தால் கைவிடப்பட்ட ஆண்களுக்கு உதவி செய்வது, இப்படிலாம் செய்ய போகிறோம். சுக்கிரன் சிறப்பு இல்லாத போது ஒரு அவச்சொல்லையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். உடல்நலிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா இதே சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அதனால சின்ன வயசுலேருந்து உடற்பயிற்சியை ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டியாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உணவு விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னா ஒரு குருவை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, பழி பாவங்களுக்கு அஞ்சி நேர் வழியில் நடக்கும் பொழுது உங்களுக்கு இறைவனை கூட கும்பிட வேணாம், உங்களுக்கு அனைத்தும் நற்பலன்களாகவே வந்துடும். பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், குருவை மதிக்கணும். சின்ன பிள்ளைங்களா இருந்தா கூட சின்ன வயசே சொல்லி வளர்க்கணும். டீச்சரு நம்மளுக்கு வந்து ஒரு குருன்ற ஸ்தானத்தில் இருக்கவங்க, நம்ம அவங்க வந்து நம்மளை ஏதாவது சொன்னா கூட, நம்ம அவங்க கெட்டவங்களாக இருந்தால் கூட நம்ம நகர்ந்து வந்துடணுமே தவிர அவங்கள வந்து ஒரு குறை சொல்வதற்கோ நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் பண்ணுவதற்கோ நமக்கு இங்கே ரைட்ஸ் கிடையாது. நம்ம நகர்ந்து வந்துடணும். நம்மளால் இயலும் பொழுது இந்த குருமார்கள், வேத விற்பனர்கள், ஜோதிடர்கள், அதே போல் இந்த ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிந்த இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். அதே போல் ஒரு அன்னதானம் செய்வது, அதே போல் இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுவது, அதே போல் உங்களுக்கு குருவுடைய ஸ்தலங்கள் சென்று வருவது, ஆண் சிங்கத்தை வரைவது. ஏன்னா உங்களுடைய யோனியே வந்து சிங்கம் தான். அந்த சிங்கம் ஏதாவது ஒரு செயல் நடைபெறணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சிங்கத்தை வந்து வரைந்து கொள்வது. அந்த வரைந்து மாதம் ஒரு தடவை பூரட்டாதி நட்சத்திரம் வரும்போது ஒரு சிங்கத்தை வரைந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. மாதம் மாதம் மாற்றிட்டு வரும்போது உங்களுக்கு அதுவும் வந்து ஆக்டிவேட் ஆகும். இல்லை எங்களுக்கு இல்லைன்னா ஒரு பொம்மையை வாங்கி வச்சு பாருங்க. அதே போல் மாமரத்தை வந்து நடுவது, வளர்த்து கொண்டு வருவது, அதுவும் சிறப்பான கிரக ஆக்டிவேஷனாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு இந்த சட்ட சம்மந்தப்பட்டவங்க, இந்த அரசு அதிகாரிகள், அரசாங்கத்தில் தொழில் புரியவங்க, இவங்க கிட்டலாம் வந்து ஒரு நெளிவு சுழிவாக கடந்து வந்துருங்க. வாழை மரம் வீட்டில் கண்டிப்பாக வச்சு வளருங்க. அந்த வாழை மரத்துக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுங்க. அந்த வாழை மரத்தை எந்த காரணம் கொண்டும் நம்ம வெட்டக்கூடாது. அதாவது கொலை தள்ளிட்ட பிறகு அதெல்லாம் செய்யலாம். மற்றபடி தேவையில்லாமல் அந்த வாழை மரத்துங்களை இந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக வெட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதே போல் சூரியனுக்கும் மஞ்சள் நீரை வந்து அர்க்கியம் பண்ணலாம். நீர் வார்ப்பது, சூரிய வழிபாடு செய்வது, சூரிய காயத்ரி 3 வேளையும் செய்வது, ஹோமங்கள் எங்கேயானா கலந்து கொண்டு அந்த ஹோமங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது. நிதமும் சூரியனை வழிபட வழிபட உங்களுக்கு அந்த சூரிய தோஷம் குறைந்து அனைத்து பலன்களுமே உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக ஏற்படும். உங்களுக்கான ஒரு பேர், புகழ், கௌரவம், உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இதையெல்லாமே கொடுத்துவிடும். இந்த சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான அந்த எளிய வழிபாடு பரிகாரங்கள்லாம் பின்பற்றுங்க. குருவுடைய வழிபாடு உங்களுக்கு தேவை. குரு பகவானை வழிபட வேண்டும். குரு நிலையில் இருக்கிறவங்க வழிபடணும். அப்புறம் பாத சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு வரும்னு சொல்லியிருக்கிறோம். யோகா செய்யுங்க. அதே போல் இந்த காலை வந்து எப்பவும் உப்பு தண்ணியில் வந்து ஒரு பாத் எடுத்துக்கோங்க. ஒரு ஹாட் பாத் எடுத்துட்டு அந்த காலை தொடச்சி சுத்தமாக வைத்துக் கொள்வது. பெரியவர்களை கண்டா ஆசீர்வாதம் வாங்கணும். நம்ம அந்த பெரியவர்கள் எல்லாம் வந்து காலில் விழுந்து வணங்கும் பொழுது அவங்க வாழ்த்தும் வாழ்த்துக்கு நம்ம கர்ம வினைகளை போக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஒரு நல்ல குருவை கைப்பிடித்து விட்டோம், அவரை கடைப்பிடித்து விட்டோம், அவருடைய கொள்கைகளை அப்படின்னும் போது முக்கியமாக உங்களுக்கு குரு வழிபாடு தான் தேவை. அந்த மாதிரி கடைபிடிக்கும் போது நம்ம கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியவர் குரு பகவான். ஏற்கனவே பொருளாதார விஷயங்கள்ல யாருக்கும் கொடுத்துறேன் செய்யறேனோ ஜாமீன் கொடுத்துறேனோ வாக்கு கொடுத்துட கொடுத்தாது. ஏன்னா கர்ணனும் குபேரனும் உங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அவங்க வந்து எப்படி குபேரனுக்கும் கடன் கொடுத்தா திரும்பி வராது, கர்ணனுக்கும் அவரு வாரி வழங்கின வள்ளல் தான். அதே போல வண்டி வாகனங்கள் யாருக்கு திருப்பி கொடுத்தாலும் பழுதாயிடும். இல்லை உங்க வண்டி வாகனங்கள் இருந்தால் கூட எப்பயாவது ஒரு தடவை வந்து அதுக்கு பழுது செலவு எங்கேயாவது ஒரு அடிபட்டு ஒரு விபத்து ஏற்பட்டு பழுது செலவு நிச்சயமே வைக்கும். ஏன்னா அவருக்கு அந்த போரில் யுத்தத்தில் அந்த தேர் வந்து சிக்கி இதுவாயிடும், மாட்டி கொண்டுடும் கர்ணனுக்கு, அந்த தேர் வந்து பாதிக்கப்படும். இதெல்லாம் வந்து நம்ம மகாபாரத கதைகளாகட்டும், நம்மளுடைய நம்ம கிரகங்களாகட்டும், எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று ஆன்மீகம், ஜோதிடம், வாழ்வியல் மூன்றும் ஒன்றுக்குள்ள ஒன்று கனெக்டிவிட்டி. பண விஷயங்களை பொருளாதாரத்திலையும் சிறந்து விளங்குவீங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் கடன்காரங்களாக இருப்பாங்க. அது குரு இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து தான். அடுத்தவங்களுக்கு காசை கொடுத்தாலும் திரும்பி வரணும்னா வட்டிக்கு வர தொழிலா தயவு செய்து பண்ணிடாதீங்க. இப்போ கடன் வாங்குவதிலையும் கவனம் தேவை, நீங்கள் கடன் கொடுப்பதிலையும் கவனம் தேவை. பொருளாதார பிரச்சனையும் உண்டு, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலையும் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்து தான். நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த சூரியன் தோஷத்தையும் போக்கி குரு வழிபாடையும் ஆக்டிவேட் பண்ணி சூரியனை நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைத்துக் கொள்ள முடியுமோ, இல்லை ஞாயிறு தோறுமாவது நீங்கள் சாப்பிடுவதை தவிர்த்து சூரிய வழிபாடு பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு சூரியன் காரகத்துவம் என்றைக்கே ஒரு கிரகம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் பண்ணிடும், செகண்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே நல்ல வகைகளாகவே செய்யும். அனைத்து வயதில் மூத்தவங்ககிட்டையும் உங்கள் வேலை செய்கிற இடங்கள்லையும் இல்லை ஒரு தொழிலே செய்தாலும் கீழே பணிபுரிபவர்களிடம் நெளிவு சுழிவாக கடந்து வந்து விடுங்கள். அதே போல் பொருளாதார வரவிற்கு வியாழக்கிழமை தோறும் குபேரன் மகாலட்சுமியை வழிபட்டு கொண்டு வரலாம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை வாரி வழங்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தோடு இந்த எண்ணியல் வந்து எப்படி சிறப்பாக பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது பூரட்டாதி குருவின் நட்சத்திரமாகும். குருவிற்கு எண்ணியல்ல வந்து 3ஆம் எண் தரப்பட்டிருக்கு. இந்த 3ஆம் எண்ணுக்கு 2 நட்பு எண்கள் இருக்குது, அது 2 7. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தோடு இந்த 3 2 7 என்ற 3 எண்களும் தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும் இவங்க பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3 எண் என்று எண் சொல்லும் பொழுது 3 12 21 30. ரெண்டாம் எண் என்ற எண் சொல்லும் பொழுது 2 11 20 29. 7 என்ற எண் சொல்லும் பொழுது 7 16 25. இந்த எண்கள் எப்படி பயணிக்கும் அப்படின்னு பார்த்தா இவங்க பிறந்த தேதி, கிழமை, ராசி, நட்சத்திரம், லக்னம், இவங்க பிறந்த நேரம், ஓரை அப்படின்னு சொல்லிட்டு பல வகையிலும் இந்த எண்கள் ஏதாவது ஒரு வகையில தொடர்பு பெற்றுக்கொண்டே வரும். இது கூட்டு எண்ணாக கூட வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்கள் பிறந்தவர்கள் தான் இவங்களுடைய உறவுகள், சோல்மேட், இவங்களுடைய நண்பர்களாகவும் இருப்பாங்க. வாழ்நாள் முழுவதும் பயணிக்கக்கூடியவர்களே அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்வில் கதவு எண், இவங்களுடைய பைக்கு எண், உங்களுடைய காலேஜ் சேர்ந்த டே, இவங்களுடைய திருமணம், இவங்க தொழிலுக்கு போன ஃபஸ்ட்டு நாள், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த எண்கள் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். Bank passbook number, ATM number, இதெல்லாம் எப்படியாவது எண்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இந்த தொடர்புடைய எண்கள் தான் எங்களோட தொடர்ந்து பயணித்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தர பாகியப்பட்டிருக்கு என்பதை அறிந்து உங்களுடைய தொழில், பொருளாதாரம், உங்களுடைய உறவுகளுக்கு நடைபெறவிருக்கும் தசாபுத்தியையும் கருத்தில் கொண்டு நியூமராலஜி படி ஒரு பெயரை அமைத்து செயல்படும் பொழுது உங்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் சிறப்பாக நடைபெறும். அதிகப்படியாக உங்களுக்கு ஒரு சாதகமில்லாத நேரங்களில் உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையமாக இந்த எண்கள் அவ்வளோ சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்கள் உங்களுடைய அனைத்து ஈவெண்ட்லையும் சாதகமான சூழ்நிலையிலையும் சாதகமற்ற சூழ்நிலையிலையும் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே வரும். உங்களுடைய ஜாதகங்களை வந்து நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது, உங்களுக்கு நடைபெற்ற நிகழ்வுகளில் வந்து நீங்கள் இதை பொருத்தி பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவில் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு தசாபுத்தியிலையும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பது வந்து தெளிவாக கூறப்பட்டிருக்கு. அன்பர்கள் உங்கள் சுய ஜாதகத்தோடு இதனை ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். 4 பாதம் என்பதனால வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசாபுத்தியிலும் நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இந்த பதிவில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள் அதையெல்லாம் செய்து வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.